தமிழில் எங்கள் இளமைப்பால், தமிழ் எங்கள் இளமைப்பால், இன்ப தமிழ் எங்கள் புகழ்மிக்க புலவருக்கு வேல். விதவை பார்க்கிறார். விதவையை பார்க்கின்ற பொழுது அவர் மனம் மிகவும் வாடுகின்றது. எப்படி வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரோ அதுபோன்று விதவைகளை பார்க்கின்ற பொழுது அவர் நெஞ்சம் பொறுப்பதில்லை, பொறுக்கவில்லை. ஒரு அழகான தொடரை சொல்லுகின்றார். கோரிக்கை அற்று கிடக்குது அன்னை, கோரிக்கை அற்று கிடக்குதன்னே இங்கு வேறுபடுத்த பலா. இதைவிட வேறு யாராவது விதவைகளை பற்றி கூறியிருப்பார்கள் எனக்கு தெரியவில்லை. புலவராக இருக்க நீங்கள் தான் சொல்ல வேண்டும். கோரிக்கை அற்று கிடக்குதன்னே இங்கு வேறுபடுத்த பலா, மிக கொடியது என்று பட்டதன்னே குளிர் வடிகின்ற வட்ட நிலா. அதற்கு ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி சரியில்லை என்பதை அழகாக சுட்டி காட்டுகின்றார். துணைவி இறந்தவன் வேறு துணைவியை தேடுமோர் ஆடவன் போல் பெண்ணும் துணைவன் இறந்தவன் வேறு துணை தேடச் சொல்லி விடுவோமோ புவிமேல். இது பெரிய விவகாரம். இப்பொழுது ஓரளவுக்கு சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கின்றது. விதவை திருமணத்தை ஆதரிக்கின்றார்கள், ஏற்றுக்கொள்கின்றார்கள், நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நம்முடைய கவிஞர் barathidasan அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது, குழந்தை திருமணம் எப்படி செய்கின்றார்கள், அந்த குழந்தை திருமணம் செய்தவர்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள் என்று ஒரு சில வரிகளை குறிப்பிடுகின்றார். 7 வயதே எழிற்கரும் கண்மலர், ஒரு தாமரை முகம், ஒரு சிறு மணியிடை, சுவைத்தறியாத சுவை தரும் கனியாய், சுவைத்தறியாத சுவை தரும் கனியாய், இவற்றையுடைய இளம் பெண் அவள்தான் கூவத் தெரியாத குயில் குஞ்சு என்று சொல்லுகிறார். கூவத் தெரியாத குயிலின் குஞ்சு. தாவா சிறுமான், தட்டி போக முடியாத சிறுமான், மோவா அரும்பு, தனியொருத்தி தந்தையில் வீட்டில் இந்த சிறுமி இருந்திருக்கின்றாளே என்று குழந்தை திருமணத்தை மிகவும் கண்டிக்கின்றார், கண்டு பேசுகின்றார். கைமை துயரை பற்றி வேறொரு இடத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது, மாலையிட்ட மணவாளன் இறந்துவிட்டால் மங்கை நல்லால் என்ன செய்வாள்? அவளை நீங்கள் ஆலையிட்ட கரும்பாக்கி, அவளை நீங்கள் ஆலையிட்ட கரும்பாக்கி உலக இன்பம் அணுவளவும் அசையாமல் சாக செய்தீர் என்று நம்முடைய சமுதாயத்தை பற்றி சாடுகின்றார்கள். பெண் குழந்தைகளை எப்படி தாளாட்ட வேண்டும் என்பதற்கு ஒரு சில வரிகளை பாடுகின்றார்கள். சோலை மலரே, சொர்ணத்தின் வார்ப்படமே, காலை இளம் சூரியனை காட்டும் பளிங்குவே என்று கூறுகின்றார்கள். கடைசியாக அவர்கள் கூறுகின்ற பொழுது, இந்த முடைநாட்டம் அடிக்கும் மூட நம்பிக்கைகளை எல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து முன்னேற்ற கருதுகளுக்கு மூட எழுதியவர்கள் தந்தை பெரியார்.
அதற்கு பின்னாலே பல பெரியோர்கள் வந்தார்கள். அதுபோன்று மூடதனத்தின் உடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பக பெட்டகமே, சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார், செய்கைக்கு நானே உறங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு என்று கொடுக்கின்றார்கள். இத்தகைய பெரும் படைப்புகளை படைத்த நம்முடைய பாவேந்தர் புரட்சி கவிஞர் barathidasan அவர்கள் ஒரு சில வரிகளை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எப்படி படிக்க வேண்டும், ஒருவன் எப்படி படிக்க வேண்டும், என்ன படிக்க வேண்டும், எப்பொழுது படிக்க வேண்டும் என்பதை ஒரு சுருக்கமாக சொல்லுகின்றார்கள். நூலைப்படி, சங்கை தமிழ் நூலைப்படி, முறைப்படி படி, காலையிற்படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும். அப்படி கல்லாதவர் வாழ்வது எப்படி? அப்படி கல்லாதவர் வாழ்வது எப்படி? அறம்படி பொருள்படி, அறம்படி பொருள்படி, அப்படியே இன்பம் படி, சிறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி, நல்லபடி புகப்புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, புகப்புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி, சாதி என்பது தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தபடி, தீமை வந்திடும் மறுபடி, பொய்யிலே முக்கால் படி புரட்டிலே கால்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி? வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்கள் ஒப்புவது எப்படி? இங்க ஒன்று குறிப்பிட்டு வருகிறேன். நமக்கு இருக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய திருக்குறள், ஐம்பெரும் காப்பியங்கள், தொல்காப்பியம் இவையெல்லாம், அதே போன்று 8 தொகை 10 பாட்டு, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒற்ற பகிற்று 10, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் கவியோடு கலித்தொகை, இத்தனை 8 தொகை இவைகளெல்லாம் முருகு புறநானூறு பாடிரண்டு முல்லை போன்ற 10 பாட்டு நூல்களெல்லாம் நமக்கு எச்சங்கள் கிடைத்தவை. நம்மை எல்லாம் தமிழர்கள் எல்லாம் ஏமாற்றி உங்கள் நூல்களை எல்லாம் நீங்களே அனலிலும் புனலிலும் போட வேண்டும், அதை எழுத்து வந்தால்தான் நாம் ஒத்துக்கொள்வோம் என்று ஒரு பிரிவினர் சொன்ன காரணத்தினாலே நம்முடைய நூல்களெல்லாம் அழிந்துபட்டு போயின. மிஞ்சியிருப்புதான் என்று இருக்கக்கூடிய தொல்காப்பியமும் திருக்குறளும் அகநானூறும் புறநானூறும் 10 பாட்டும் 8 தொகையும். அதனால்தான் அவர் மிக வருத்தமாக சொல்லுகின்றார், பொய்யிலே முக்கால் படி புரட்டிய கால்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி? வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி? பாரதியாருக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பை, பாரதியாருக்கு கொடுக்கக்கூடிய ஏற்றத்தை, பாரதியாருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்தை நம்முடைய புலவர் barathidasan அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று கூறுகின்றால் ஒரு வகையிலே அவர் உண்மை. இது சில வேறுபாடுகள் நம்முடைய வையகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு மேலாக கம்பராமாயணத்தை தூக்கி பிடிக்கின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ் நூல்களை யார் தூக்கி பிடிக்கின்றார்கள்? கம்பராமாயணத்துக்கு கொடுக்கக்கூடிய சலுகை, கம்பராமாயணத்தை பற்றி பேசக்கூடிய பேச்சாளர்கள் கொஞ்ச நாள் சிலப்பதிகாரத்தை மாப்போசியும் சிலம்பொலி செல்லப்போவனும் பறைசாற்றிக் கொண்டு வந்திருந்தார்கள். இன்று இப்பொழுது அவர்கள் இருவருமே இல்லை. யார் இனிமேல் தூக்கி பிடிக்கப் போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பிடித்துக் கொண்டிருக்கின்றார்களா இல்லை தாவி கொண்டிருக்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. ம.பொ.சி அவர்களும் சிலம்பொலி செல்லப்பன் அவர்களும் சிலப்பதிகாரத்தை பட்டி தொட்டி பரப்பாமல் இருந்திருந்தால் நாம் எல்லாம் அறிந்திருக்க முடியாது. அமராவதி சிறையில் இருக்கின்ற பொழுது தனது 36வது வயதில்தான் ம.பொ.சி அவர்கள் சிலப்பதிகாரத்தை படிக்கிறார்கள். அப்போது அவருக்கு வயது 36. அமராவதி சிறையில் இருக்கின்றார்கள். அமராவதி சிறையிலே குளிர் அதிகமாக இருக்கும் என்று அதே சிறையில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்கள் அவருக்கு போர்வை அனுப்புகிறார்கள். மாப்போசிக்கு போர்வை வாங்குகின்ற அளவுக்கு அவரிடத்திலே நிதி வசதி இல்லை என்று அறிந்து அந்த காமராஜர் அனுப்புகிறார். அதை நன்றி உணர்வோடு பெற்றுக் கொள்கின்றார்கள். தன்னுடைய 36வது வயதில்தான் முதன் முதலாக சிலப்பதிகாரத்தை அவர்கள் தொடுகின்றார்கள், படிக்கின்றார்கள், பாண்டித்யம் பெறுகின்றார்கள். அதற்கு பிறகுதான் சிலப்பதிகாரத்தை பற்றி அழகாக எடுத்துச் சொல்லுகின்றார்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு. சிலப்பதிகாரத்திலே வரக்கூடிய வழக்குரை காதை, அந்த வழக்குரை காதை எழுந்த சம்பவம் இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உலக அளவிலேயே எனக்கு தெரிந்த மாட்டில் உலக அளவிலேயே தன்னுடைய கணவனுடைய வழக்கை ஒரு பெண் வக்கீலாக நடத்தியவர் கண்ணகி தவிர வேறு யாரும் இல்லை. முதல் பெண் வக்கீல் உலகத்திலேயே நம்முடைய கண்ணகிதான். அதுவும் தன்னுடைய கணவனுடைய வழக்கை எடுத்து நடத்தினார். என்ன போய் நிற்கிறா கண்ணகி? அவன் கேட்கிறான், நீர்வார் கண்ணு என்னும் ஒன்று யாரையோ நீ மடிக்கொடைன்னா அதை எடுத்து விடுறா பாருங்க, தேராமண்ணா செப்புவது உடைய. இல்லை, அந்த பாடல்லாம் நமக்கு எவ்வளவு வீரமிக்க பாடல்கள். அத்தகைய கண்ணகி பிறந்த நாட்டில் நாம் இருக்கிறோம். அதை மீண்டும் மீண்டும் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி? தொடங்கையில் வருந்துபடி இருப்பினும், படிக்கிற போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு அவரே சொல்றார். தொடங்கையில் வருந்துபடி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆண்டோர் சொல்படி, அடங்கா ஆகும் என்ற ஆண்டோர் சொல்படி என்று கூறுகின்றார்கள். எனவே அவருடைய நூல்களை, அவருடைய கவிதைகளை நாம் மனமேற்கொண்டு படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி, barathidasan போல் வாழ்க, barathidasan போல் வாழ்க, barathidasan போல் வாழ்க என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, மிக அருமையான ஒரு சிறப்புரையை நாம் செவிமடுத்திருக்கிறோம். ஒரு நீதியரசர் தீர்ப்புரை எப்படி எழுதுவாரோ அப்படி தனது சிறப்புரை எழுதி வந்திருந்தார். ஏனால் தரவுகள் இல்லாமல் எதையும் சொல்லிவிடக் கூடாது என்பதால் ஐயோ, ஒரு நிமிடம்.
பாரதி எழுதிய வழியிலே பயணித்தாலும் அவரை கடந்து விதவை மறுமணம் வரையிலே பாவேந்தர் சிந்தித்தார். அது இந்த நாட்டிலே வந்திருக்கிறது. பாவேந்தருடைய இலக்கிய ஆதாரம், நீதியரசருடைய கண்டுபிடிப்பும் தரவுகளும் மெய்மைகளும். பெண் கல்வியை குறித்து அவர் எழுதிய பாடல் வரிகள் இந்த பெண் கல்வி வளர்ந்திருக்கிறது என்ற செய்தி. அன்றைக்கு அந்த பொய் நூல்களை எல்லாம் ஒதுக்க வேண்டும் என்று பாவேந்தன் எழுதியிருந்தது இன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவும் ம.பொ.சியும் தூக்கி பிடித்த செய்தி என்று இலக்கிய ஆதாரங்களோடு தனது சிறப்புரையையே பாவேந்தருடைய கவிதைகளின் மீதான தீர்ப்புரையாக வழங்கியிருக்கிற ஐயா ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களுக்கு நமது கைத்தட்டல்களால் நன்றிகளை சொல்லுவோம். அவருக்கு எவ்வளவு பாடல் மனப்பாடமாக தெரிந்திருக்கிறது, சிலப்பதிகார பாடல் எல்லாம். ஆனாலும் ஒளிப்பதிவாகிற ஒரு நிகழ்ச்சியிலே அதற்கான தரவுகளை பதிவு செய்து பாவேந்தருடைய பாடல்கள் வெறும் இலக்கியங்களாக இல்லை, அவை சமூக மாற்றத்திற்கான விதைகளாக இருந்திருக்கிறது என்று சொல்லி உங்களது சிறப்புரை எங்களது செவிகளிலே மிக நீண்ட நாட்களுக்கு ஒலித்துக் கொண்டிருக்கும் ஐயா. உங்களது வருகைக்கும் சிறப்புரைக்கும் மீண்டும் ஒருமுறை எங்களது கைத்தட்டல்களால் நன்றிகளை சொல்லுகிறோம்.